வணக்கம், இது உங்கள் ஓம் சரவணபவா டிவி. இன்று ஒரு நகைச்சுவை பிளஸ் அர்த்தம் நிறைந்த சிவன் கதை. ஒரு நாள் கைலாயத்தில் சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அப்போது பூமியிலிருந்து முனியாண்டி என்பவர் சிவனை நோக்கி அழுதழுது கத்திக் கொண்டிருந்தார். முனியாண்டி, சாமி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு சாமி. இந்த ஊர்ல எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க. எனக்கும் ஒரு வழிகாட்டு சாமி. சிவன் மனமிரங்கி அவர் முன் தோன்றினார். சிவன், பக்தா, உன் கஷ்டம் எனக்கு புரிகிறது. உனக்கு ஒரு ஸ்பெஷல் வரம் தருகிறேன். சிவன், நீ எதை தொட்டாலும் அது உனக்கு தேவையான பொருளாக மாறும். ஆனால் ஒரு நிபந்தனை. முனியாண்டி, என்ன சாமி அது? சிவன், நீ எதை தொட்டாலும் உனக்கு ஒரு பங்கு கிடைத்தால் உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு பங்கு கிடைக்கும். ஓகேவா? முனியாண்டி, பரவால்ல சாமி, எனக்கு கிடைச்சா போதும். சிவன், ததாஸ்து. முனியாண்டி வீட்டுக்கு வந்தார். ஒரு சொம்பு தண்ணீரை தொட்டார். அது தங்கமாக மாறியது. முனியாண்டிக்கு ஒரு சொம்பு தங்கம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு சொம்பு தங்கம். முனியாண்டிக்கு கோபம் வந்தது. ஒரு பட்டு வேட்டையை தொட்டார். அவருக்கு ஒரு வேட்டை, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு வேட்டை. முனியாண்டி, நான் கஷ்டப்பட்டு வரம் வாங்கினா அவன் ஒண்ணுமே பண்ணாம டபுளா லாபம் பாக்குறானே. பொறாமையில் ஒரு விபரீதமான முடிவு எடுத்தார். முனியாண்டி, சாமி, என் ஒரு கண்ணு மட்டும் கொஞ்சம் மங்கலாக தெரியணும். சிவன், ததாஸ்து. அடுத்த நிமிடம் முனியாண்டிக்கு ஒரு கண் மங்கியது. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு கண்ணும் தெரியவில்லை. முனியாண்டி சிரித்துக்கொண்டே வெளியே வந்தார். ஆனால் ஒரு பள்ளத்தில் தடுக்கி விழுந்து மண்டை உடைந்தது. அங்கே மீண்டும் சிவபெருமான் தோன்றினார். சிவன், முனியாண்டி, அடுத்தவன் கெடணும்னு நீ நினைத்ததால இப்போ நீயும் காயப்பட்டு நிற்கிறாய். அவன் ரெண்டு பங்கு வாங்குறதால உனக்கு என்ன நஷ்டம்? உனக்கு தேவையானது உன்னிடமே இருந்தும் மற்றவனை பார்த்த பொறாமைதான் இந்த நிலைமைக்கு காரணம். முனியாண்டி தன் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். கதையின் கரு: பொறாமை. மற்றவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று பொறாமைப்பட்டால் அது நமக்கே அழிவை தரும். மனநிறைவு: நம்மிடம் உள்ளதை மதித்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது உங்கள் ஓம் சரவணபவா டிவி.
வணக்கம், இது சிவனும் சிவராமனும். ஒரு ஊர்ல சிவராமன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு பக்தி இருந்துச்சு. ஆனா அது ஓவர் பக்தி இல்ல, ஓவர் டிமாண்ட் பக்தி. தினமும் சிவன் கோயிலுக்கு போய், சாமி இது வேணும், அது வேணும், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வேணும்னு ரிக்வெஸ்ட் லிஸ்ட் போடுவாரு. ஒரு நாள் சிவராமனுக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்துச்சு. சிவன் உண்மையிலேயே நல்லவரா, இல்ல நாம குடுக்கற பிரசாதத்துக்கு தான் ஹெல்ப் பண்றாரா?
அந்த நேரம்தான் சிவனும் பார்வதி தேவியும் மாடு மேய்க்கிற வயசான தம்பதியா பூமிக்கு இறங்கி வந்தாங்க. சிவராமன் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து, சாமி, நீ உண்மையிலேயே இருந்தா இப்போ என் முன்னாடி ஒரு தங்க கட்டி போடுன்னு சொன்னாரு. சிவன் சிரிப்ப அடக்கிக்கிட்டு ஒரு சின்ன தங்க கட்டி போட்டார். அத பார்த்த சிவராமன், ஐயோ, இது ரொம்ப சின்னதா இருக்கே, இன்னும் கொஞ்சம் பெருசா போட்டிருக்கலாம்ல. அடுத்த நொடி சிவன் ஒரு பெரிய மூட்டை நிறைய தங்க காசுகள் போட்டார். சிவராமன் அத தூக்க முடியாம திணறிட்டு, சாமி, நீ ஹெல்ப் பண்றியா இல்ல டார்ச்சர் பண்றியா? இவ்வளவு வெயிட்ட நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? ஒரு கார் குடுக்கலாம்ல. அப்போ பார்வதி தேவி சிவன் கிட்ட மெதுவா கேட்டாங்க, என்னங்க, இவனுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் திருப்தியே இல்லையே. சிவன் சிறுசா சிரிச்சுக்கிட்டு அந்த தங்க காசுகளையெல்லாம் கல்லா மாத்திட்டார். அத சிவராமன் அலறிட்டாரு, ஏ, என் தங்க காசெல்லாம் எங்கே? அந்த நேரம்தான் சிவன் மகாதேவர் ரூபத்தில் மின்னிக்கிட்டு முன்னாடி வந்தார். ஓம் ஸ்ரீ சர்வதே சோமாய நமக. சிவன் சொல்லும் ஒரு வார்த்தை, சிவராமா, உன் கையில் இருக்கிற தங்கத்தை விட உன்னிடம் இல்லாத தங்கத்தில்தான் உன் கவனம் அதிகம் இருக்கு. நல்லதை கொடுத்தாலும் அது குறையாதான் உனக்கு தெரிகிறது. அப்போதான் சிவராமனுக்கு உண்மை புரிஞ்சது. கண்ணீர் விட்டுட்டு சிவன்கிட்ட மன்னிப்பு கேட்டார். அதற்கப்புறம் சிவராமன் சில வார்த்தைகள் சொன்னார். நம்ம கிட்ட இருக்கிறத மதிக்க கத்துக்கணும். பேராசை வந்தா கையில் இருக்கிறதுமே கல்லா மாறிடும். கடவுள்கிட்ட டிமாண்ட் வேண்டாம், டிவோஷன் போதும். ஓம் நம சிவாய. இது உங்கள் ஓம் சரவணபவா டிவி.
கைலாயத்தில் ஒரு நாள் காலை சிவபெருமான் மிக தீவிரமான தியானத்தில் இருந்தார். அதே நேரத்தில் அன்னை பார்வதி தேவி தன் மொபைலில் கைலாய சமையல் வீடியோக்களை பார்க்க முயற்சி செய்து கொண்டிருந்தார். ஆனால் இன்டர்நெட் சிக்னல் சுத்தமாக இல்லை. அப்போது அங்கே வந்தார் நாரதர். நாராயண நாராயண, என்ன தாயே, முகம் வாடிப்போயிருக்கிறதே? பார்வதி தேவி அலுத்துக் கொண்டார். என்ன நாரதரே, இந்த கைலாயத்தில் வைஃபை சுத்தமாக வேலை செய்யவில்லை. சுவாமி என்னவோ ஏரோப்ளேன் மோடு மாதிரி தியானத்தில் இருக்கிறார். கேட்டால் பிரபஞ்சமே என்னுள் இருக்கிறது, உனக்கெதற்கு இன்டர்நெட் என்கிறார். நாரதருக்கு உடனே ஒரு குறும்பு திட்டம் தோன்றியது. தாயே, இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. தெற்கே பூலோகத்தில் ஒரு பக்தர் ஐந்து ஜி லட்டு என்று ஒன்றை நைவேத்தியம் செய்திருக்கிறார். அதை சாப்பிட்டால் மூளை சூப்பர் கம்ப்யூட்டர் போல வேலை செய்யுமாம். அதை சுவாமிக்கு கொடுத்தால் அவர் கைலாயத்துக்கே ஹைஸ்பீட் இன்டர்நெட் கொடுத்து விடுவார். அப்போது அங்கே வந்த விநாயகர் லட்டு என்ற வார்த்தையை கேட்டதும் உற்சாகமாக, லட்டா எங்கே இருக்கிறது என்று தன் துதிக்கையை நீட்டினார். நாரதர் சொன்னார், யார் முதலில் உலகத்தை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே அந்த லட்டு. முருகன் உடனே தன் மயில் வாகனத்தை ஸ்டார்ட் செய்தார். இப்போதே கிளம்புகிறேன் என்று பறந்து சென்றார். ஆனால் விநாயகர் சற்று யோசித்தார்.
போன முறை அம்மாவையும் அப்பாவையும் சுற்றி வந்து லட்டு வாங்கினேன். இந்த முறை லட்டுக்காக அம்மாவின் டேட்டாவை ஏன் செலவு செய்ய வேண்டும்? விநாயகர் நேராக தியானத்திலிருந்த சிவபெருமானின் பக்கம் சென்றார். சிவன் கண்களை மூடி அமர்ந்திருக்க, விநாயகர் தந்தையின் திரிசூலத்தை மெதுவாக அசைத்தார். சிவன் கண் விழித்தார். கணபதி, என்ன செய்கிறாய்? விநாயகர் சொன்னார், அப்பா, அம்மாவுக்கு இன்டர்நெட் வரவில்லை என்று கவலைப்படுகிறார்கள். நீங்கள் உங்கள் நெற்றிக் கண்ணை கொஞ்சம் திறந்து அந்த சிக்னல் டவர் பக்கம் பார்த்தால் போதும், எல்லாம் சரியாகிவிடும். சிவன் சிரித்துக்கொண்டே சொன்னார், கணபதி, இன்டர்நெட் கனெக்ஷன் கிடைக்கவில்லை என்றால் ரவுட்டரை ஆஃப் செய்துவிட்டு மீண்டும் ஆன் செய்ய வேண்டும். நெற்றிக் கண்ணை திறந்தால் டவரே எரிந்துவிடும். சிவன் சும்மா ஒரு சொடுக்கு போட்டார். கைலாயம் முழுக்க அதிவேக வைஃபை சிக்னல் வந்தது. முருகன் உலகை சுற்றி வந்து சேர்வதற்குள் விநாயகர் ஆன்லைனில் ஒரு டஜன் லட்டு ஆர்டர் செய்து சிவனுடன் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். நாரதர் மெதுவாக நழுவ பார்த்தார். சிவன் அவரை அழைத்து, நாரதா, அடுத்த முறை என் குடும்பத்தில் கலகம் செய்ய நினைத்தால் உன் வீணையின் ப்ளூடூத் கனெக்ஷனை கட் செய்து விடுவேன். ஜாக்கிரதை. நாராயண நாராயண.